வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ போர்ஷன் ஓட்டு வீட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் காந்திபுரம் பாப்பநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. Exact location P F office opposite கட்டில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த வீடு முப்பது அடி ரோட்டிலிருந்து மூணாவது சைட்டில் எட்டு அடி ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க, இபி கனெக்ஷன் இருக்குதுங்க. இந்த வீடு நத்தம் கிளாசிஃபிகேஷனில் அமைஞ்சிருக்குங்க. டிஎஸ்எல்ஆர் காப்பி இருக்குதுங்க. லேண்ட் ஏரியா ஒரு சென்ட்டுங்க. இந்த வீடு மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மர மெயின் டோர் வச்சு ரெண்டு போர்ஷன் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை முப்பத்தி அஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.